Praise the Lord. ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டபடி இந்த நாளிலும் கூட புதிய கிருபைகளையும் புதிய சந்தோஷத்தையும் புதிய ஆசீர்வாதங்களையும் அபிஷேகத்தையும் கூட நமக்கு தந்து நம்முடைய கர்த்தர் நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஒன்று சாமுவேல் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் அதில் பத்தாவது வசனம். அப்பொழுது சவுல் தாவீதை ஈட்டியினாலே சுவரோடே சேர்த்து உருவ குத்தி போட பார்த்தான். ஆனாலும் இவன் சவுலுக்கு விலகினதினாலே அவன் எறிந்த ஈட்டி சுவரிலே பட்டது. தாவீதோ அன்று ராத்திரி ஓடிப்போய் தன்னை தப்புவித்து கொண்டான். தாவீதோ அன்று ராத்திரி ஓடிப்போய் தன்னை தப்புவித்து கொண்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் நம்மை அழிவின் அழிவுக்கு தப்புவித்து கொள்ள வேண்டும். நாம் நம்மை தப்புவித்துக் கொள்வதற்கு அறிந்திருக்க வேண்டும். விவேகமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று நீதிமொழியில் படிக்கிறோம். அப்படி அல்ல, நாம் நம்மை தப்புவித்துக் கொள்வதற்கு மிக ஷ்ரூடாக விவேகமாக நாம் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. தாவீது அன்று ராத்திரி ஓடிப்போய் தன்னை தப்புவித்து கொண்டான். தாவீது சென்ற இடமெல்லாம் புத்திமானாய் நடந்தான். இந்த விஷயத்திலும் கூட தன்னை தப்புவித்துக் கொள்வதற்கான ஒரு புத்தி ஆண்டவர் அவனுக்கு கொடுத்திருந்தார் என்று பார்க்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் எக்காளத்தின் சத்தத்தை கேட்டும் எச்சரிக்கையாயிருக்கவில்லை. ஒரு பாவியை தேவன் எச்சரிக்கிறார். தன்னுடைய தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகள் மூலமாக எச்சரிக்கிறார். அவன் எக்கால சத்தத்தை கேட்டும் அவன் எச்சரிக்கையாய் இருக்கவில்லை. அவனுடைய இரத்தப்பழி அவன் பேரிலே சுமரும் என்று சொல்லுகிறார். எச்சரிக்கையாய் இருக்கிறவனோ தன் ஜீவனை தப்புவித்துக் கொள்வான். எச்சரிக்கையாய் இருக்கிறவன் தன் ஜீவனை தப்புவித்துக் கொள்வான். இந்த காலை நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இயேசு இதோ வருகிறார், சீக்கிரம் வருகிறார். இயேசுவே சொல்லுகிறார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று. அது முதல் ஒவ்வொரு தலைமுறையிலும் இந்த வார்த்தை முழங்கிக் கொண்டே இருக்கிறது. எக்கால சத்தத்தை கேட்கிறார்கள், ஆனால் அந்த அதை கேட்டு அநேகர் எச்சரிக்கையாக இருக்கிறதில்லை.
கரெக்டாக இருக்கிறதில்லை. தங்களை தப்புவித்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு இராமல் நிர்விசாரமாய் காணப்படுகிறார்கள் என்று பார்க்கிறோம். எச்சரிக்கையாக இருக்கிறவனோ தன் ஜீவனை தப்புவித்துக் கொள்வான். இந்த காலையிலே கூட நாம் நம்முடைய ஜீவனை தப்பித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஆத்துமாவை உலகத்தோடு வாழ்கிறதான அழிவுக்கு தப்புவித்துக் கொள்ளும்படி நாம் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று ஆவியின் அபிஷேகம் பெற்று ஆண்டவருக்காக பரிசுத்தமாய் வாழ வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. நீதிமொழியில் சொல்லும்போது ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள். வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள். ஆம், நாம் தான் நம்மை தப்புவித்துக் கொள்ள வேண்டும். இயேசுவை கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை தந்தார், இரத்தத்தை தந்தார், நமக்காக தந்தார். அதை சொந்தமாக்க வேண்டும். அதை சொந்தமாக்கி அழிவுக்கு நம்மை தப்புவித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த நாளிலும் கூட சத்துருவினால் வருகிற எந்த ஒரு ஒரு பிரதிகூலமும் எந்த ஒரு அழிவும் உங்களை நெருங்காதபடி பாதுகாத்து நடத்துவதற்கு இந்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். அவரையே சார்ந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் மேல் அன்பு வைத்து ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துகிற எங்கள் பரமபிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அதிகாலை நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் வரவும் ஜெபிக்கவும் உம்முடைய வேத பிரமாணங்களை தியானிக்கவும் கிருபை தந்தீரப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களில் உலகத்தோடு ஒத்த வேஷத்தை நாங்கள் தெரியாமல் ஆண்டவரே உலகத்திலிருந்து வேறுபட்டு நிற்க, உலகத்தில் வருகிற அழிவுக்கு எங்களை தப்புவித்துக் கொள்ள பரிசுத்த தேவன் எங்களுக்கு ஞானம் கிருபைகளை தந்து நடத்தும். பேர் பேராய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாள் இவர்களுக்கு மிகுந்த சந்தோஷமாய் மேன்மையாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.